வடக்கு கிழக்கு ஒன்றிணைய கூடாது என்பதே எமது நிலைப்பாடு. பொலிஸ் அதிகாரம் காணி அதிகாரம் வழங்கப்பட மாட்டாது. ஐக்கிய இலங்கை என்கின்ற கொள்கையிலே நாங்கள் செயற்படுகின்றோம். வடக்கு கிழக்கு இளைஞர்களுக்கும் இது தெரியும் என்று ஜனாதிபதி வேட்பாளரான namal rajapaksa அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது தென்னிலங்கையிலே தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல் மாறியிருக்கின்றது. இனவாத கருத்துக்களை தாண்டி முக்கியமாக பொருளாதாரம், நாட்டை வலுப்படுத்துதல் என்பது தொடர்பான கருத்துக்கள் தற்பொழுது மேலோங்கி இருக்கின்றது. அந்த வகையில் யார் ஊழலற்ற ஒரு ஆட்சியை தருவார், யார் இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவார் என்கின்ற வகையில் பலவிதமான கருத்துக்கள் நிலவி வருகின்றது. அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் அதிலே வெற்றி பெறுவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு சஜித், அனுரகுமார திசநாயக்க, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் மீது இருக்கின்றது. இந்த மூன்று வேட்பாளர்களுமே முக்கியமான வேட்பாளர்களாக பார்க்கப்படுகின்றார்கள். இதில் ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரப்போகின்றார் என்பதில் எந்தவித மாற்றும் இல்லை. அந்த வகையில் யார் ஜனாதிபதியாக போகின்றார்கள் என்கின்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் கட்சி தாவல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட பலர் ரணிலுடன் இணைந்து விட்டார்கள். தற்பொழுது ஐந்து பேர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து ரணிலுடன் இணையப் போகின்றார்கள் என்கின்ற கருத்துக்களும் செய்திகளும் ஊடகங்களிலே வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறு பரபரப்பாக இந்த தேர்தல் களம் போய்கொண்டிருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் என்ன நடக்கப் போகின்றது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. மறுபுறம் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் இறுதியில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு என்று அறிவிப்பார்கள். அது சில வேளை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பாக இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது என்கின்ற கருத்துக்களும் நிலவி வருகின்றது. இப்படியான பரபரப்பான சூழலில் தான் இனவாதம் இல்லை என்று நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன். அந்த இனவாதத்தை மெல்ல மெல்ல உருவாக்குவதற்கு பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளரான namal rajapaksa முயற்சி செய்து வருகின்றாரா என்கின்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. ஊடகங்களை சந்தித்து உரையாற்றுகின்ற போது ஐக்கிய இலங்கை என்பதே எமது கோட்பாடு, வடக்கு கிழக்கு இணைவதை நான் ஒருபோதும் விரும்பவில்லை என்கின்ற அடிப்படையில் பேசியிருந்தார். போலீஸ் அதிகாரமோ காணி அதிகாரமோ வழங்கப்பட மாட்டாது, தேர்தலுக்காக நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்காக கொள்கைகளை மாற்ற முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது வடக்கு கிழக்கு தமிழ் இளைஞர்களுக்கு தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள் என் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற கருத்தையும் அவர் பல முறை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே வடக்கு கிழக்கு தமிழர்கள் தொடர்பாக சிந்திக்க வேண்டும். தற்பொழுது namal rajapaksa இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான எந்தவித வாய்ப்புகளும் இல்லை. பத்து லட்சம் வாக்குகளை பெறுவாரா என்பதை கேள்விக்குறியாக இருக்கிறது. ராஜபக்சவின் குடும்ப அரசியலுக்கு முடிவு வந்துவிட்டது. இனி அவர்கள் எழுச்சி பெறுவது என்பது கடினமானது. இருந்த போதிலும் அரசியலில் என்ன வேண்டுமென்றாலும் நடக்கலாம் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. கடந்த முறை தேசிய பட்டியலினூடாக நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளே வந்த ரணில் விக்ரமசிங்க தற்பொழுது ஜனாதிபதியாகி மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. ஆகவே இந்த களம் எப்படி மாறும், தென்னிலங்கை மக்களின் மனநிலை எப்படி மாறும், கொஞ்சம் பருப்பு கறியும் சோறும் கிடைத்தால் இனவாதத்தை மறுபடியும் பேச அவர்கள் ஆரம்பித்து விட்டுருவார்கள் என்பது பொதுவான பார்வையாக இருக்கிறது.
ஆகவே இப்போது ராஜபக்சவின் குடும்பத்திற்கு முடிவு கட்டியாச்சு. அவர்களின் அரசியல் எதிர்காலம் என்பது தற்பொழுது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. நாமல் ராஜபக்சவிற்கு அடுத்த கட்டமாக இந்த கட்சியை வளர்த்தெடுப்பதற்கோ அல்லது தான் ஜனாதிபதி ஆவதற்கான முயற்சியை மேற்கொள்வதற்கான பக்குவம் இல்லை என்பதுதான் உண்மை. அவ்வாறு ஒரு கருத்தும் இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலைத்தான் மீண்டும் மீண்டும் அந்த இனவாத போக்கிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அவரது சித்தப்பாவிற்கு ஜனாதிபதி வாய்ப்பை கொடுத்து, அவரது அப்பாவிற்கு பிரதமர் வாய்ப்பை கொடுத்து, அவருக்கு அமைச்சு பதவி வாய்ப்பை கொடுத்து, அவரது உறவினர்களுக்கெல்லாம் அமைச்சு பதவியும் ஏனைய பதவி வாய்ப்புகளை கொடுத்தும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியில் முன்னேற்ற முடியாமல் இந்த நாட்டை திவாலாக்கி இங்கிருக்கின்ற மக்களை சீனிக்காகவும் பருப்புக்காகவும் எரிவாயுக்காகவும் பெட்ரோலுக்காகவும் வீதியில் நிற்க வைத்தவர்கள் இந்த குடும்பம். இந்த குடும்பத்திற்கு செயல்திறன் இல்லை. ஆனால் இனவாதத்தையும் இந்த நாட்டை குழப்புவதற்குமான வல்லமை இருக்கின்றது என்பதுதான் இப்போது பேசுகின்ற இந்த பேச்சினூடாக உறுதியாகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.